இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியோட அகில இந்திய மாநாடு விசாகப்பட்டினத்துல கடந்த முப்பத்தி ஒண்ணுல இருந்து நாலு வரையும் ஜனவரி நாலு வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் திட்டம் சார்ந்த ஊழியர் பத்தி விவாதங்கள் நடந்து கொண்டு இருக்குது. நாடு முழுவதும் இன்றைக்கு அங்கன்வாடி ஊழியர்கள், ஆசா போன்ற திட்ட ஊழியர்கள், பெண் ஊழியர்களுடைய உழைப்பு சுரண்டல் என்பது அதிகமாகி வருகிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு சிஐடியோட அகில இந்திய மாநாட்டில் திட்ட ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை அரசு உடனடியாக வழங்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு குஜராத் நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பின் அடிப்படையில் ஊதியத்தை அரசு வழங்க வேண்டும் என்ற தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்றைக்கு பார்த்தோம்னா இந்திய முழுவதும் அங் திட்டம் சார்ந்த அங்கன்வாடி ஊழியர்களுடைய பணி மகத்தானது. பிறந்த குழந்தையிலிருந்து ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கான உடல் ரீதியான, மன ரீதியான, அறிவுபூர்வமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய, எதிர்கால இந்தியாவை தூக்கி பிடிக்கக்கூடிய குழந்தைகளை உருவாக்கக்கூடிய இந்த திட்டம் இன்று இந்தியா முழுவதும் சீரழிவை நோக்கி செல்கிறது என்பதை கவலையோட நாங்க பதிவு பண்றோம். குழந்தைகளுக்கான எந்த ஒரு முன்னேற்றத்தையும் இந்த அரசு இன்று வரை செய்யல. நிதியும் குறைக்கப்பட்டுள்ளது. பெண் ஊழியர்கள் என்ற காரணத்தினாலே உழைப்பு சுரண்டல் அதிகமாகிறது. இன்னைக்கு எஃப்ஆர்எஸ் என்ற முறையில் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்தை இந்த அரசு நிறுத்துவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டு குழந்தைகளுக்கான முன்பருவ கல்வி இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுடைய நிபுணர்கள் சொல்றாங்க தொண்ணூறு சதவீதமான அறிவு வளர்ச்சி ஐந்து வயதோட முடிகிறது என்றுன்னு. அந்த முன்பருவ கல்வியை முற்றிலும் குழந்தைகளுக்கு தடுக்கும் இடையூறாக ஒன்றிய அரசு பேஸ் கேப்சர் என்ற ஒரு பணியை இன்னைக்கு கொடுத்து எந்த வேலையும் பார்க்க முடியாம பேஸ் கேப்சர்ல குழந்தை, ஒரு கர்ப்பிணி பெண்கள் அவங்களுக்கான உடல் சார்ந்த ஊட்டச்சத்து வந்து அரசு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கு. அதை வந்து நிறுத்துறதுக்கான வேலையை இந்த அரசு தொடர்ந்து செய்கிறது என்பதை இதன் மூலமா நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சிஐடியோட அகில இந்திய இந்த மாநாட்டில் அறைகூவலாக வேலை நிறுத்த மறியல் போராட்டத்துக்கு பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. தீர்மானம் நிறைவேறியிருக்கு. அதில் இந்திய முழுவதும் இருக்கக்கூடிய திட்ட ஊழியர்களான ஆசா, அங்கன்வாடி ஊழியர்கள் முழுமையாக அந்த வேலை நிறுத்தத்தில் பங்கேற்பது என்ற முடிவை இந்த மாநாட்டில் எடுத்துள்ளோம்.